திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலமானது திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. திருக்கண்ணமங்கை பெருமாள் கோயிலோடு இணைந்த தலமாகும். இத்தலத்தில் கௌதமர் வழிபட்டார் என்பது புராண நம்பிக்கை. கரவீரம் என்ற சொல்லுக்கு பொன் அலரி என்பது பொருள். இத்தலத்தின் தலவிருட்சம் அலரி ஆகும். சிவபெருமான் தான் நிறுவிய லிங்கத்தை பராமரிக்க கௌதம முனிவரை நியமித்தார். கௌதம முனிவர் இத்தலத்தில் தவம் செய்து இறைவனின் அருளை வேண்டினார். அவரது தவத்தில் மகிழ்ந்த ஈசன் வேண்டும் வரம் கேள் என்று கேட்கிறார். அதற்கு முனிவர், இறைவா, நான் இறந்த பின் எனது உடலை யாரும் பார்க்கக்கூடாது. ஏனெனில் உனக்கு சேவை செய்ய வந்தவனா சிவனை வணங்க வருபவர்கள் முனிவராக என்னையும் சேர்த்து வழிபாடு செய்ய வேண்டும். எனவே இத்தலத்தின் தலவிருட்சமாக ஏற்று அருள் புரியுங்கள் என்கிறார். இறைவனும் அதன்படி அருள் புரிந்தார். அறியும் நம்பினையுள்ள ஆசர வரிகொள் மாமணி போர்க்கண்டம் கரியவன் திகழுங்கர வீரந்தம் பெரிய வன்கடல் பேணவே என்று ஞானசம்பந்தர் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை போற்றி வணங்குகிறார்.